மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு Astro T V S S Manian நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்து வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும், எனது மானசீக குரு ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். ஆதித்ய குருஜி அவர்கள் என்னை விட நான்கு வயது குறைந்தவர் என்றாலும் ஜோதிடத்தில் மிகுந்த புலமை மிக்கவர். ஜோதிடத்தை புதிய பரிமாணங்களில் சொல்பவர் என்பதால் அவரை ஐயா என்று மரியாதையாக குறிப்பிடுவதே பொருத்தமானதாக இருக்கும். அடுத்ததாக எனது யூடியூப் சேனலை ஆயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்தியதற்கு மிக்க நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதே காதல் திருமணம் பற்றி பார்ப்போம். காதல் என்பதே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே தொடங்கியிருக்கின்றது என்பதை அம்பிகாவதி, அமராவதி, லைலா மஜ்னு இவர்களை உதாரணம் காட்டி பல கதைகளும் சினிமாக்களும் வந்திருக்கின்றன. இன்னும் மனிதன் இருக்கும் வரை அது நீடிக்கும் என்பது சந்தேகமில்லை. அடுத்ததாக காதல் திருமணம் யாருக்கு கைகூடும் என்பதை உதாரண ஜாதகத்துடன் பார்ப்போம். முதலில் அதற்கான விதிகளை கூறிவிட்டு உதாரண ஜாதகத்தில் அது எவ்வாறு பொருந்தி வருகிறது என்பதை பார்ப்போம். ஏழு கூடிய கிரகம் ஐந்தில் இருந்தாலும், ஐந்து கூடிய கிரகம் ஏழில் இருந்தாலும், அல்லது ஐந்து ஏழு கூடிய கிரகங்கள் கேந்திர கோணங்களில் இணைந்திருந்தாலும், ஐந்து ஏழு கூடியவர்கள் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டிருந்தாலும், ராகு சுக்கிரனுடன் இணைந்து ராகு திசை நடந்தாலும், சுக்கிரன் வீட்டில் அமர்ந்த ராகு திசை நடந்தாலும், ஏழாம் இடத்தில் ராகு கேதுக்கள் அமர்ந்து அவர்களை சுக்கிரன் தொடர்பு கொண்டு இருந்தாலும், இவை லக்கணப்படியும் ராசிப்படியும் இருக்குமானால் உறுதியாக காதல் திருமணம் நடக்கும் என்று சொல்லலாம். உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகங்களை ஆய்வு செய்து பார்த்து அறிந்து கொண்டு விதிகளை மனதில் வைத்து கொள்ளுங்கள்.
இந்த விதிகள் இருந்தால்தான் காதல் திருமணம் நடக்கும் என்பதில்லை. நமக்கு தெரியாத விதிகளும் இருக்கலாம் என்பதையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தனக்கு பதினெட்டு வயது நடந்து கொண்டிருக்கும் போதே பெற்றோர்கள் எதிர்ப்பையும் மீறி காதல் திருமணம் செய்த இந்த பெண் பிறந்த தேதி இருபத்தைந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஒம்பது நாற்பது ஏஎம்முக்கு கோயில்பட்டியில் பிறந்திருக்கிறார். ஜாதகிக்கு கடகலக்கணம், லக்கணத்தில் புதன், சுக்கிரன், ராகு, நான்கில் வளர்பிறை சந்திரன் செவ்வாய், ஏழில் கேது, பத்தில் வியாழன் சனி, பன்னிரெண்டில் சூரியன். மேலே சொன்ன விதியின்படி ஆய்வு செய்தோமே ஆனால் லக்கணத்துக்கு ஏழுக்குரிய சனியும் ஐந்துக்குரிய செவ்வாயும் ஒருவருக்கொருவர் சம சப்தவுமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ராசிப்படி, அதாவது சந்திரன் என்ற துளாராசியின்படி ஐந்து கூடிய சனி ஏழு கூடிய செவ்வாய் சமசத்துவ பார்வையில் இருக்கிறார்கள். லக்கணப்படியும் ராசிப்படியும் ஒரே கிரகங்கள் தான் அஞ்சு அஞ்சு ஏழு கூடிய கிரகங்களாக வருகின்றன. அடுத்ததாக களத்திரகாரகன் சுக்கிரனுடன் ராகு இரண்டு இடியறைக்குள் இணைந்து ஏழாம் வீட்டை பார்வை செய்கிறது. இவை அனைத்தும் ராசிப்படியும் லக்கணப்படியும் கேந்திர வீடுகளாகின்றன. அதாவது ஒருவருக்கொருவர் மறைவு ஸ்தானங்களில் இல்லை என்பதை கவனிக்க வேண்டும். லக்கணப்படியும் ராசிப்படியும் இரு வேறுபட்ட நிலை இருந்தால் பருவ வயதில் காதல் வந்தாலும் திருமணம் செய்ய முழுமையான ஆர்வம், முழு முயற்சி இல்லாமல் காதல் திருமணம் நடைபெறாமல் போயிருக்கும். சில பேருக்கு காதலர்களாக இருந்தாலும் திருமணத்தில் முடியாமல் போவதே இந்த அமைப்பால் தான். அது மட்டுமல்லாமல் இந்த அமைப்பு இருந்தால் மட்டுமே காதல் திருமணம் நடக்குமா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏழு கூடையவன் தசையோ ஐந்து கூடையவன் தசையோ வந்தால்தான் இந்த பலன்கள் நடக்கும். இந்த ஜாதகிக்கு ஆறு வயது முடிந்து ஏழு வயதிலேயே கடகலக்கணத்திற்கு ஏழு எட்டு கூடிய சனி தசை ஆரம்பித்து நடந்துள்ளது. சனி பத்தில் நீசமானாலும் வியாழனுடன் சேர்ந்து சுபத்துவமாக உள்ளார். அதுபோக லக்கண அதிபதியாகிய வளர்பிறை சந்திரன் ஐந்து பத்து கூடிய ராஜ யோகாதிபதி செவ்வாய் பார்வையை பெற்று பலமாக உள்ளார்.
லக்னாதிபதி சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்று தனக்கு நண்பரான செவ்வாயுடன் இணைந்ததால் ஜாதகி மிகுந்த துணிச்சல், தன்னிச்சையாக எதையும் முடித்து காட்டும் மனதைரியம் உடையவராக இருக்கின்றார். இங்கே ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். எல்லா அமைப்பும் இருந்து லக்னாதிபதி பலவீனமாக இருந்தால் தனது ஆசைகளை மனதிற்குள்ளேயே வைத்துக்கொண்டு துணிச்சலாக செயல்பட மாட்டார்கள் லக்னாதிபதி பலவீனமானவர்கள். அதாவது தனியாக காதலனுடன் சென்று திருமணம் திருமணம் செய்ய மாட்டார்கள். இந்த பெண்ணிற்கு லக்னாதிபதி வலுவானதால் மிக துணிச்சலுடன் செயல்பட்டிருக்கிறார். இந்த பெண்ணிற்கு சனி திசை சந்திரபுத்தி நடக்கும்போது பெண் வேலை பார்க்கும் இடத்தில் அந்த ஆணும் வேலை பார்த்து கொண்டு இருந்திருக்கின்றார். முதலில் நட்பாக பழக ஆரம்பித்து பெண் காதலாக மாறி திடீரென அந்த ஆணுடன் பெற்றோரிடம் சொல்லிக்கொள்ளாமல் போய்விட்டார். திடீர் சம்பவங்களை உருவாக்குபவர் கேது. கேது சந்திரன் நட்சத்திர சாரமாகிய திருவோணத்தில் இருக்கிறார். சந்திரனுடன் செவ்வாய் சேர்ந்திருப்பதால் என்ன நடந்திருக்கும் என்பதை நீங்களே ஊகித்திருப்பீர்கள். நானே சொல்லிவிடுகிறேன். பெற்றோர்கள் பெண்ணை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் செய்ய அவர்கள் விசாரணை செய்து கண்டுபிடித்து காவல் நிலையத்தில் வைத்து புத்திமதி கூறி பெற்றோர்களுடன் அனுப்பி வைத்தார்கள். இரண்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் காதலனுடன் சென்று திருமணம் செய்து கொண்டார். அப்போது ஜாதகிக்கு வயது பதினெட்டு. ஜோதிடத்தில் சந்தேகங்களுக்கு பஞ்சமில்லை. சிலர் ஏழாம் இடத்தில் கேது இருக்க சனி பத்தாம் பார்வையாக பத்தாம் பார்வையாலும் செவ்வாய் நாலாம் பார்வையாலும் பார்க்க எப்படி இளம் வயதில் திருமணமானது என்ற கேள்வி எழுவது இயற்கைதான். முதலில் கேதுவுக்கு வருவோம். கேது என்ற சாரம் திருவோணம், லக்னாதிபதி சந்திரன் சாரம். ஆகவே அவர் கெடுக்க மாட்டார். அடுத்ததாக சனி நேர்பல இழந்து நீசமாகி வியாழனுடன் சேர்ந்து சூத்துவமாக இருக்கிறார். ஆகவே அவரும் கெடுக்க மாட்டார். திருமணம் செய்ய தூண்டுவதே சனிதானே. அடுத்ததாக செவ்வாய் கடகலக்கணத்திற்கு ராஜயோகாதிபதி வளர்பிறை சந்திரனாகி லக்னாதிபதியுடன் சேர்ந்து சூத்துவமாக இருக்கிறார். ஆகவே அவர் நன்மை செய்வாரே தவிர கெடுபலங்கள் இருக்காது. இந்த மாதிரியான கிரக அமைப்பில் அதற்கான தசாபுத்தி நடந்ததால் பதினெட்டு வயதில் திருமணம் ஆயிற்று. என்ன ஒரு குறைபாடு? திருமணத்தில் பெற்றோர்கள் கலந்து கொள்ளவில்லை. பெற்றோருக்கு தெரியாமல் திருமணம் நடந்துள்ளது.
இப்போது இரண்டு ஆண் பிள்ளைகளுடன் சொந்த வீடு வாகனம் என்று நல்ல வசதியாக உள்ளார். சூத்துவமான சனியின் தசை நடப்பதாலும் ராஜ யோகாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்தில் லக்னாதிபதியாக சந்திரனுடன் அமர்ந்து நான்கு கூடிய சுக்கிரன் லக்கணத்தில் அமர்ந்து சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பதாலும் சொந்த வீடு வாகனம் என்ற வசதியான வாழ்க்கையே அமைவதற்கு காரணமாக இருக்கின்றது. திருமணமாகி இரண்டு வருடங்கள் வரை பெற்றோர்களை தொடர்பு கொள்ளாமல் இந்த பெண் இருந்திருக்கிறாள். அதன் பிறகு தன்னுடைய அம்மாவையும் தனக்கு சேர வேண்டிய அம்மாவை பார்த்து தனக்கு சேர வேண்டிய நகையையும் கேட்டு வாங்கி சென்றுள்ளார். அதன் பிறகு பெற்றோர் வீட்டுக்கு வருவது இல்லை. தாயாரிடம் மட்டும் இப்போதாவது போனில் பேசுவது உண்டு. அதற்கு ஜோதிட ரீதியான காரணம் என்னவென்றால், எப்போதுமே சனிக்கு சூரியனையும் சந்திரனையும் பிடிக்காது. சூரியன் தந்தை, சந்திரன் தாயை குறிப்பவர். ஆகையால் சனி திசை முடியும் வரை தாய் தந்தையிடம் தொடர்பில்லாமல் இருந்து வருகிறார். இப்போது சனி திசை உடைந்து புதன் திசை ஆரம்பித்துள்ளதால் இனிமேல் பெற்றோர் வீட்டுக்கு வந்து போய் இருப்பார் என சொல்லியிருக்கிறேன். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். எனது படை பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.